நீங்க மணிக்கணக்கா உட்காந்து படிச்சும் மறுநாள் விடிஞ்சதும் எல்லாமே மறந்து போயிடுதா? இதுக்காக கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா இது 90% இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற காமனான ப்ராப்ளம் தான். ஆனால் இதே பிரச்சனை ஜப்பான் நாட்டில் இருக்கிற ஜாப்பனீஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவங்க எல்லா நாட்டு ஸ்டூடெண்ட்ஸை விட ஃபாஸ்ட்டாக லேர்ன் பண்ணுறாங்க அண்ட் அதை லைஃப் டைம் மறக்காமலும் வச்சுக்கிறாங்க. ஆனால் எப்படி? காரணம் அவங்க படிக்கிற டிஃப்ரெண்டான ஸ்டடி மெத்தட்ஸ் தான். நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம்? புக்கை திறப்போம், திரும்ப திரும்ப படிப்போம், ஆனால் மறுநாளே மறந்து போயிடுவோம் இல்லையா? ஆனால் அவங்க டெக்னிக்ஸ் அப்ளை பண்ணி படிக்கிறதால அவங்களுக்கு படித்தது எப்பயும் மறக்கிறதே இல்லை. ஸோ நான் இன்னைக்கு உங்களுக்கு ஜாப்பனீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பயன்படுத்துகிற 8 ஸ்டடி மெத்தட்ஸ் பற்றி சொல்லி தரப்போகிறேன். இதை யூஸ் பண்ணி நீங்கள் எதையும் வேகமாக மெமரி பண்ணிடலாம் அண்ட் அதை லைஃப் டைம் மறக்காமலும் வச்சுக்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இப்போவே வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MANI'S TALK'S. நான் உங்கள் Manikandan. Number 1, active recall. கற்பனை பண்ணிக்கோங்க, 2 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஒருத்தர் ஒரு மணி நேரமா ஒரு சாப்டரை திரும்ப திரும்ப படிக்கிறாரு, இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் எல்லாம் ஹைலைட் பண்ணி படிக்கிறாரு. ஆனா இன்னொரு ஸ்டூடெண்ட் ஃபிளாஷ் கார்டு வச்சு தனக்கு தானே கொஸ்டின் கேட்டு டெஸ்ட் பண்ணிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு, ஏன்னா திரும்ப திரும்ப படிக்கிறதால எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்கு. ஆனால் செகண்ட் ஸ்டூடெண்ட் திணறாரு, ஏன்னா மைண்டில் இருக்கிறத வெளியே கொண்டு வர்றது கஷ்டமா இருக்கு அவருக்கு. சரி, நீங்க சொல்லுங்க, 2 பேர்ல யார் எக்ஸாம்ல அதிக மார்க் எடுப்பாங்க? அப்படி உங்களோட ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்னு இருந்துச்சுன்னா அது தப்பு. ஆக்சுவலி எக்ஸாம்ல அதிகமாக ஸ்கோர் பண்ணது ஃபிளாஷ் கார்டு வச்சு படித்த செகண்ட் ஸ்டூடெண்ட் தான். ஏன்னா திரும்ப திரும்ப படிக்கிறதால உங்களுக்கு எல்லாமே ஞாபகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு போலியான பிம்பம் தான் கிரியேட் ஆகும். ஆனால் உண்மையான லேர்னிங்கோட அர்த்தம் நம்ம படித்ததை நம்ம மைண்ட்ல இருந்து வெளியே கொண்டு வர்றதுல தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு முறை படித்து கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதும் புக்ஸை க்ளோஸ் பண்ணிடணும். அப்புறம் படித்ததை ரீகால் பண்ணணும். இதுக்காக நீங்கள் படித்ததை எழுதி பார்க்கலாம், இல்லாட்டி மனசுக்குள்ளே சொல்லி பார்க்கலாம். இப்படி ஒரு வாட்டி மைண்டில் ஸ்டோர் ஆனதை வெளியே அவுட்புட்டாக எடுத்துட்டாலே அப்புறம் அது ஜென்மத்துக்கும் மறக்காது. அண்ட் இதுதான் ஆக்டிவ் ரீகால்னு சொல்லுவாங்க. Number 2, spaced repetition. இப்போ பார்க்கலாம் ஜாப்பனீஸ் யூஸ் பண்ணுற second study method spaced repetition. நீங்கள் உங்கள் தோட்டத்தில் விதைகளை நட்டு வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரே டைமில் 5 பக்கெட் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அந்த தண்ணியை மண்ணால் அப்சர்வ் பண்ண முடியாமல் சேராகிடும் அண்ட் அந்த விதையும் வீணாகிடும் இல்லையா? பட் அதுவே டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்போ அந்த செடி ரொம்ப நல்லா வளர்ந்து நிற்கும். உங்களோட படிப்பும் இதே மாதிரி தான். நீங்கள் ஒரே நாளில் எல்லா சாப்டரையும் படிக்க ட்ரை பண்ணீங்கன்னா அது ஓவர்லோடாக மாறிடும். படிச்சிடுவீங்க, ஆனால் மைண்டில் ஸ்டோர் ஆகாமல் போயிடும். ஸோ எப்பயும் படிப்புக்கு நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு திரும்ப படிங்க. ஏன்னா நம்ம பிரெயின் அந்த இடைவெளியில் நம்ம படித்ததை மறக்க ஆரம்பிக்குது. இது உங்களுக்கு தப்பாக தோணலாம், ஆனால் இது நல்லதுக்கு தான். ஸோ என்ன பண்ணணும்னா, ஒரு சாப்டரை படித்து கம்ப்ளீட் பண்ணதும் ஒரு 10 நிமிஷத்துக்கு கேப் விடுங்க, படிக்காமல் இருங்க, வேற எதுனா ஆக்டிவிட்டீஸ் பண்ணுங்க. அப்புறம் ரிட்டர்ன் படிக்க உட்காரும்போது கடைசியாக படித்ததை மனசுக்குள்ளே சொல்லி பாருங்க, ஞாபகத்தில் இருக்கான்னு செக் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பிரேக் எடுத்து அந்த 10 நிமிஷத்தில் எதுனா மறந்து போயிருக்கலாம். அதை திரும்ப ஞாபகத்துக்கு கொண்டு வர ட்ரை பண்ணுறப்போ இப்போ உங்கள் பிரெயினுக்கு அது ஏதோ இம்பார்ட்டன்ட் போல இனி அதை மறக்கக்கூடாது என்ற சிக்னலை எழுப்பி எப்பயும் மறக்காத மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கும். ஏன் நீங்களே கூட இதை நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. நேற்று படித்ததை இன்னைக்கு திடீர்னு கேட்டால் சற்றுன்னு ஞாபகத்துக்கு வராது. காரணம், அந்த கேப் டைமில் பிரெயின் அதை இரேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால தான் கேப் விட்டு ரிட்டர்ன் அதை ஒன்ஸ் படிக்கணும். இதுக்கு பேர் தான் ஸ்பேஸ்ட் ரிப்பீட்டிஷன் டெக்னிக்னு சொல்லுவாங்க. Number 3, embrace the hard parts. நீங்கள் இப்போ தான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ எப்பயுமே ஒருத்தர் உங்கள் பின்னாடி சைக்கிளை பிடிச்சிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்காது, கீழே விழ மாட்டீங்க, நல்லா சைக்கிள் ஓட்டுவீங்க. இது கேட்குறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா? ஆனால் எப்பயும் ஒருத்தர் பின்னாடி பிடிச்சிக்கிட்டே இருந்தா அப்போ உங்களால் என்றைக்குமே சைக்கிளை ஸ்டெடியாக தனியாக ஓட்டவே முடியாது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே விழுறதும் தடுமாறுறதும் தான் இங்கே ரொம்ப முக்கியம் நீங்கள் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறதுக்கு. அதே போல தான் உங்கள் படிப்பும். எந்த சாப்டாவது படிக்க கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உண்மையை சொல்லணும்னா எந்த விஷயம் உங்களுக்கு கஷ்டமாக தோணுதோ அப்போ உங்கள் பிரெயின் ஸ்ட்ரெச் ஆகுது, வளருதுன்னு அர்த்தம். சயின்ஸில் இதை Desirable Difficulties சொல்லுவாங்க. இதுதான் உங்கள் ஸ்டடீஸை லாங் டேர்முக்கு ஸ்ட்ராங் பண்ணும். நீங்கள் படிக்கிறது அப்படி ஸ்மூத்தாக ஆட்டோ பைலட் மூட்ல இருந்துச்சுன்னா நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது. ஸோ எப்பயும் எஃபோர்ட் போட்டு படிக்கிறது தான் அவ்வளோ சீக்கிரம் மறக்காமல் இருக்குன்றத புரிஞ்சுக்கோங்க. அண்ட் நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் படித்ததுலேருந்து குவிஸ் பண்ணுங்கள். படித்தது யாருக்காவது சொல்லி கொடுங்க, ஆர் எழுதி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பிரைனை ஹார்டாக ஃபீல் பண்ண வைங்க. ஏன்னா இதுதான் உங்களை டாப்பர் லெவலுக்கு மேலே எடுத்துகிட்டு போகும். Number 4, explain in simple words. Big சயின்டிஸ்டான Albert Einstein ஒரு முறை சொன்னார், அப்படி ஒரு விஷயத்தை எளிமையாக உங்களால் விளக்க முடியலன்னா அப்போ உங்களுக்கே அது முழுசாக புரியலன்னு அர்த்தம். அதாவது நீங்கள் லேர்ன் பண்ண விஷயத்தை மற்றவங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்க முடிஞ்சதுன்னா அப்போ தான் நீங்கள் அதை முழுசாக லேர்ன் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த ஒரு தப்பை பண்ணுறாங்க. படிக்கிறாங்க, சொல்லி பார்த்துக்கிறாங்க, அப்புறம் எனக்கே மெமரி ஆயிடுச்சுன்னு விட்டுடுறாங்க. பட் ஆனால் யாருக்காவது சொல்லித்தரணும், ஆர் டெஸ்ட் எழுதணுன்ற சுச்சுவேஷன் வரப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க அது அவங்களுக்கு முழுசாவே தெரியலன்னு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் படித்ததை மற்றவங்களுக்கு சொல்லி தரப்போ தான் உங்களுக்கு புரிய வரும். உங்களுக்கு அதில் எல்லாமும் புரிஞ்சிருக்கா இல்லை மிஸ்டேக்ஸ் எதுனா பண்ணுறீங்களான்னு. அண்ட் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ உங்கள் சொந்த வார்த்தைகளை வச்சு சொல்லணும். உதாரணத்துக்கு நீங்கள் காம்பவுண்ட் எஃபெக்ட் பற்றி படிக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் அதை சொல்லி கொடுக்கும்போது ஆர் நீங்களே சொல்லி பார்த்துக்கும் போது நீங்கள் படித்ததை அப்படியே டெஃபனிஷன் மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிக்காம இப்படி பண்ணி பாருங்க. ஒரு மரத்துக்கான விதை போடுறீங்க, அது மரமாக வளர்ந்து பழம் தருது, அப்புறம் பழத்தில் இருக்கிற விதைகள் விழுந்து புதுசாக மரம் வளருது, இப்படியே ஒரு ஃபாரஸ்டே உருவாகுது. இதுதான் காம்பவுண்ட் எஃபெக்ட்டுக்கான அர்த்தம்னு நீங்கள் படித்ததை உங்கள் சொந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி சொல்லி பார்க்கணும். இப்படி பண்ணும்போது தான் உங்கள் தாட்ஸ் எல்லாமும் ஆர்கனைஸ் ஆகுது, உங்கள் புரிதல் இன்னும் தெளிவாக மாறுது. ஸோ அதனால் எப்பயும் நீங்கள் படித்ததை அப்படியே சொல்லி பார்த்துக்காம உங்களுக்கு புரிஞ்சதை வச்சு தோன்ற விதமாக சொல்லி பாருங்க. Number 5, use your all senses. சிலர் சொல்லுவாங்க எனக்கெல்லாம் வீடியோஸ் பார்த்தா தான் புரியும். இன்னும் சிலர் சொல்லுவாங்க நான் மற்றவங்க சொல்லி கொடுக்கறத காதால கேட்டாலே புரிஞ்சுப்பேன். இப்படி ஒவ்வொருத்தரும் எனக்கு இதுதான் வரும், அதெல்லாம் வராதுன்னு இப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட லேர்னிங் ஸ்டைல் இதுதான் சொல்லிட முடியாது. அது நம்ம படிக்க போகிற டாப்பிக்கை பொறுத்து மாறுமாம். அண்ட் யார் முடிஞ்ச அளவு அவங்களோட ஃபைவ் சென்சஸில் அதிகமானதை யூஸ் பண்ணி லேர்ன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அது அவ்வளோ சீக்கிரம் மறக்காதாம். ஏன்னா ஃபைவ் சென்சஸும் கனெக்ட் ஆகுது நம்மளோட பிரைனோட. உதாரணத்துக்கு நீங்கள் ஜியோகிராஃபி படிக்கிறீங்கன்னா அப்போ மேப்ஸை பார்த்தே ஆகணும். இது விஷுவல் லேர்னிங். அதே போய்ட்ரி படிக்கணும்னா அதோட உச்சரிப்பை கேட்டே ஆகணும். இது ஆடிட்ரி லேர்னிங். அதாவது நம்ம படிக்கிற விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம லேர்னிங் ஸ்டைல்ஸையும் மாற்றிக்கணும். ஒரே ஒரு மெத்தடை மட்டுமே எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. முதல்ல ஏதாவது படிங்க, அப்புறம் அதே விஷயத்தை வீடியோவில் பாருங்க, பின்னாடி நீங்களே அதை பேசி சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுங்க, கடைசியாக முடிஞ்சா அதை வரைஞ்சு பாருங்க. இப்படி சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெயின் ஆகுங்க. அதில் உங்கள் கண்ணு, காது, நாக்கு, கை எல்லாமும் யூஸ் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதனால நீங்கள் படிக்கிறது உங்கள் பிரைனில் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸில் ஸ்டோர் ஆகும். Number 6, the illusion of knowing. Friends, நீங்கள் எதுனா ஒரு டாபிக் பற்றி படிக்கிறப்போ உங்களுக்கு தோணும், இது ஏற்கனவே படிச்சிருக்கேனே. அண்ட் படிக்க படிக்க தோணும், அட இது எனக்கு நல்லாவே தெரியும். பட் எக்ஸாமில் எழுதணுன்ற டைம் வரப்போ தான் உண்மையிலேயே தெரிய வரும் அது எதுவுமே உங்களுக்கு ஞாபகத்தில் இல்லைன்னு. இதுக்கு பேர் தான் டுஸ் இல்லூஷன் ஆஃப் நோவிங்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஆல்ரெடி மெமரி பண்ணதை திரும்ப படிக்கிறப்போ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தோணும். ஆனால் எக்ஸாம் அப்போ தான் தெரிய வரும் அது நமக்கு உண்மையிலே தெரியலன்னு. யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியாவில் இருக்கிற எல்லா ஸ்டாஃப்ஸ் கிட்டையும் உங்கள் யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. அதுக்கான ஆன்சர் யாருக்குமே தெரியல. ஆனால் இதில் என்ன ஆச்சரியம்னா, அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை டெய்லி போகிற வரப்போலாம் அவங்க பார்த்துட்டு தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அது எங்கே பிளேஸ் பண்ணியிருக்காங்கன்றது ஞாபகத்துக்கு வரல. காரணம், அதை யாருமே யூஸ் பண்ணதே இல்லை. அதனால அது அவங்க நினைவில் ஸ்டோர் ஆகலை. ஸோ நீங்கள் இதிலிருந்து புரிஞ்சுக்கணும், உங்கள் பிரைன் பார்க்கறதெல்லாம் நினைவில் வச்சுக்காது. அதை யூஸ் பண்ணுறப்போ தான் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கும். ஸோ இனி எது படித்தாலும் எனக்கு தெரியும்பான்னு விட்டுட்டு போகாமல் அதை ஒன்ஸ் மனசு விட்டு சொல்லி பாருங்க, ஆர் எழுதி பாருங்க, உங்கள் மைண்ட்ல இருந்து அதை வெளியே எடுத்து யூஸ் பண்ணி பாருங்க. அப்போனா தான் கன்ஃபார்ம் ஆகும் அது உங்கள் பிரைனில் ஸ்டோர் ஆகியிருக்குன்னு. Number 7, your brain is like a muscle. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எதுனா ஒரு டாப்பிக்கை மெமரி பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்படி பண்ணுறவங்களால என்றைக்குமே அதிகமாக ஸ்கோர் பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்க பிரைன் குரோவே ஆகாது. உங்களுக்கு தெரியுமா, நம்ம பிரைன் வந்து ஒரு மசில் மாதிரி. நீங்கள் அதுக்கு ஹார்ட் டாஸ்க் கொடுத்தீங்கன்னா அப்போது அது குரோ ஆகும். உதாரணத்துக்கு நீங்கள் ஜிம் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மசில் இப்படி இருந்திருக்கும். பட் வெயிட் எல்லாம் தூக்கி மசிலுக்கு ஹார்ட் டாஸ்க் கொடுத்த பிறகு உங்கள் மசில் இப்படி குரோ ஆகியிருக்கும். இதே போல தான் உங்கள் பிரைனும். ஒரு டாபிக் கஷ்டமாக இருக்குன்னா அதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதில் இன்னும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அதுக்கப்புறம் உங்கள் பிரைனுக்கு ரொம்ப கஷ்டமான படிப்பும் ரொம்ப ஈஸியாக மாறிடும். உங்கள் பிரைனும் அதுக்கு ட்ரெயின் ஆகி குரோ ஆகும். இந்த ஒரு சீக்ரெட் டாப்பர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ கஷ்டமான சப்ஜெக்ட் மேலே இனி அதிக ஃபோக்கஸ் பண்ணி படிங்க.
Number 8, make mistakes. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்தியாவுடைய தேசிய விளையாட்டு எது? இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரில. ஆனாலும் நீங்கள் சாத் கபடியா இருக்குமோன்னு நினச்சி ஆன்சர் பண்ணுறீங்க. ஆனால் ஆன்சர் வந்து ஹாக்கி. நீங்கள் பண்ண ஆன்சர் தப்பு தான். ஆனால் நீங்கள் தப்பு பண்ணியிருந்தாலும் ஆன்சர் பண்ணீங்கல்ல, அதுதான் லேர்னிங்க்கான சரியான மெத்தட். அதாவது ஆன்சர் தெரியலன்னு நீங்கள் எதுனா ஒன்று யோசிக்கிறப்போ உங்கள் பிரெயின் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுது. இந்த ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை உங்கள் பிரெயின் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக ஞாபகத்தில் வச்சுக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் புதுசாக ஒரு ஊருக்கு போகிறீங்க, அங்கே வழி மாறி தப்பாக எங்கன்னா போயிட்டீங்கன்னு வச்சுக்கலாம். இதனால உங்கள் பிரெயின் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணும் சரியான வழியை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு. பட் ஆனால் செகண்ட் டைம் நீங்கள் வழி மாறி போக மாட்டீங்க. ஏன்னா உங்கள் பிரெயின் அந்த ஸ்ட்ரகிள் சமயத்தில் நீங்கள் பார்த்த எல்லா பிளேஸையும் ஆல்ரெடி நல்லா ஸ்டோர் பண்ணியிருக்கும். ஸோ இதை நீங்கள் உங்கள் படிப்புலையும் அப்ளை பண்ணி பார்க்கணும். நீங்கள் 1 மார்க் படிக்கிறீங்களா? அப்போ வெறும் கொஸ்டின் மட்டும் படித்து நீங்களே எது ஆன்சராக இருக்கும்னு யோசிச்சு தப்பாக இருந்தாலும் ஆன்சர் பண்ணிக்கோங்க. பிறகு நீங்கள் பண்ண ஆன்சர் தப்புன்னு உங்களுக்கு தெரியும் போது அப்போ உங்கள் பிரெயின் உண்மையான ஆன்சரை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கும், இன்னொரு வாட்டி மிஸ்டேக் பண்ணிடக்கூடாதுன்னு. ஸோ இந்த ட்ரிக்கை 1 மார்க், 2 மார்க், 5 மார்க்னு எல்லாத்துக்குமே நீங்கள் அப்ளை பண்ணி படிக்கலாம். முதல்ல கொஸ்டின் மட்டும் படிங்க, அப்புறம் நீங்களே அதுக்கு தப்பாக இருந்தாலும் ஆன்சர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உண்மையான ஆன்சரை படிங்க. இதனால அது உங்களுக்கு எப்பயும் மறக்காத மாதிரி ஸ்டோர் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அப்போ வீடியோவுக்கு இன்னும் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.